ஹரிஸ் கல்யாண் ஒரு பையன் இருக்காப்புல, அந்த பையனோட தந்தையார் கதிரேசன், அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு பேர், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஃபைவ் ஸ்டாருங்கிற ஒரு கம்பெனியை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளார வந்து ஆடியோ டிஸ்ட்ரிபியூஷனுக்குள்ளார உட்காந்து, அப்போல்லாம் இந்த கேசட் அந்த மாதிரியான மூமெண்ட் தானே அப்படிங்கிறத வா அதை வாங்கி அதில் செல்லிங் பாயிண்ட்டு, இதுக்கு இடையிலே மீடியேட்டர் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன், படத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணுறது.
ஆமாம். ஓகே. ம். ஆடியோ டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிபியூஷன். ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. சின்ன சின்ன படங்களாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம், சின்ன சின்ன படங்களாக எடுத்து, அதாவது தான் அடுத்த கட்டத்துக்கு நவுற இடத்துக்கு ஒரு வாய்ப்புக்காக வா காத்திருக்கிற ஒரு இடம். இப்போ அட் the same time தனுஷோட ஒவ்வொரு இதாக இருந்துகிட்டு இருக்கிறப்ப தனுஷை வந்து எல்லாரும் கதை சொல்லிகிட்டு இருந்தாலும் அட் the same time வந்து அது ஒரு கனாக்காலம்னு ஒரு படம் பாலுமகேந்திரா படத்தில் இவர் நடித்து கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அந்த டைமில் வந்து பாலுமகேந்திரா அசிஸ்டண்ட்டாக vetrimaaran அந்த படத்தில் தனுஷ்க்கு பழக்கமாக வராப்புல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ dhanush வந்து கமர்ஷியலாக ஒரு பக்கத்து எல்லா கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் வெற்றிமாறன்ட்ட ஒரு நண்பராக பழகி அந்த காலகட்டங்களில் வந்து கதை கேட்டப்போ vetrimaaran கதை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு.